வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் விரும்பும் ஒன்று வெற்றி. அது கல்வியில் இருந்தாலும், தொழிலில் இருந்தாலும், வியாபாரத்தில் இருந்தாலும், கலைத்துறையில் இருந்தாலும் அனைவருக்கும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். ஆனால் எல்லோரும் வெற்றி பெறுகிறார்களா? இல்லை. சிலர் மட்டுமே வெற்றியை அடைகிறார்கள். அதற்கான காரணம் என்ன? வெற்றி பெறுபவர்கள் பின்பற்றும் சில அடிப்படை ரகசியங்கள்தான் அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்கின்றன. வெற்றி என்பது யாருக்குமே தானாக வந்து சேர்வதில்லை. முயற்சி, பொறுமை, தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு ஆகியவை இணைந்தால்தான் வெற்றி உருவாகிறது. இந்த கட்டுரையில் நாம் வெற்றிக்கான முக்கிய ரகசியங்களை விரிவாக பார்ப்போம். தெளிவான இலக்கு வைத்திருத்தல். வெற்றிக்கான முதல் ரகசியம் தெளிவான இலக்கு. இலக்கு இல்லாமல் ஓடினால் அது எங்கு செல்லும்? இலக்கு வைத்தால்தான் முயற்சி சரியான திசையில் இருக்கும். நீங்கள் என்ன வேண்டும் என்று முதலில் முடிவு செய்யுங்கள். நான் மாதத்திற்கு 1 லட்சம் சம்பாதிக்க வேண்டும், நான் நல்ல லாபம் பெற வேண்டும், நான் வியாபாரி ஆகவிட வேண்டும் என இலக்கை தெளிவாக எழுதிக் கொள்ளுங்கள். இலக்கு கண்ணுக்கு புலப்படுமாறு தினமும் பார்ப்பது முக்கியம். திட்டமிடல். இலக்கு வைத்தாலே போதாது, அதை அடைவதற்கான திட்டம் தேவை. தினசரி செய்ய வேண்டிய விஷயங்களை சிறிய படியாக பிரித்து செயல்படுங்கள். ஒரு பெரிய இலக்கு என்பது சிறிய தினசரி செயல்கள் என்ற சமன்பாடுதான் வெற்றியை தரும். திட்டமின்றி ஓடுபவன் நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்குவான். நேரத்தை மதிப்பது. வெற்றி பெற்றவர்கள் அனைவரும் நேரத்தை தங்கள் கையில் வைத்தவர்கள். ஒரு நிமிடத்தையும் வீணாக்க மாட்டார்கள். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத நேரத்தை செலவழிக்காமல் அந்த நேரத்தை கற்றல் அல்லது பயிற்சிக்கு பயன்படுத்துவார்கள். நேரம் என்பது வாழ்க்கை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கை. வெற்றிக்கான மிகப்பெரிய ஆயுதம் தன்னம்பிக்கை. என்னால் முடியும் என்ற எண்ணம் இருந்தால் எந்த கடினமான காரியத்தையும் சாதிக்கலாம். தன்னம்பிக்கை இல்லாதவர்களுக்கு திறமை இருந்தாலும் அவர்கள் தோல்வியடைவார்கள். தினமும் நேர்மறை வார்த்தைகள் பேசிக்கொண்டே இருங்கள். தொடர்ந்து முயற்சி. ஒரே தடவை தோல்வி அடைந்தாலே நிறுத்திவிடுபவன் வெற்றியாளனாக முடியாது. தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. ஒரு முறை, இருமுறை, 10 முறை தோல்வியடைந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை தோல்வியடைந்துதான் மின் விளக்கை கண்டுபிடித்தார். சோம்பேறித்தனத்தை விட்டுவிடுதல். சோம்பேறித்தனம் என்பது வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாகும். இன்று விட டுமோரோ செய்வோம் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி நம்மை விட்டு தூரம் போய்விடும். வெற்றி பெறுபவர்கள் உடனே செயல்படுவார்கள். கற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. வெற்றியாளர்கள் அனைவரும் நான் இன்னும் கற்றுக்கொள்வேன் என்ற மனப்பான்மையுடன் இருப்பார்கள். தினமும் புதிய அறிவை சேர்த்துக் கொள்வார்கள். புத்தகங்கள் படிப்பார்கள், புதிய திறன்களை கற்றுக்கொள்வார்கள்.
கற்றுக்கொள்வது நிற்காத வரை வெற்றி தொடர்ந்தும் வந்து கொண்டே இருக்கும். ஒழுக்கம். ஒழுக்கம் இல்லாதவன் எதிலும் வெற்றி பெற முடியாது. தினசரி பழக்கம், உணவு, தூக்கம், வேலை, கற்றல் அனைத்திலும் ஒழுக்கம் இருந்தால் வெற்றி எளிதாக கிடைக்கும். ஒழுக்கம் என்பது சுதந்திரம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சூழலை சரியாக தேர்வு செய்தல். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் நேர்மறை மனிதர்களுடன் கலந்து கொள்வார்கள். நம்மை ஊக்கப்படுத்தும், முன்னேற்றம் பார்க்க விரும்பும் மக்களோடு இருக்க வேண்டும். எதிர்மறை சூழல் இருந்தால் அது நம்மை தோல்வி பாதைக்கு இட்டுச் செல்லும். மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறன். வெற்றி பாதையில் சவால்கள், தடைகள், தோல்விகள் வரும். அவற்றை சமாளிக்கும் மனநிலை வேண்டும். அமைதியாக சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். யோகா, தியானம் போன்றவை உதவும். மன அழுத்தத்தை சமாளிக்க தெரிந்தால் வெற்றி எளிதாக கிடைக்கும். வெற்றிக்கான ரகசியம் யாரிடமும் மறைக்கப்படவில்லை. அது நம்ம முன்னால் இருக்கும் எளிய கொள்கைகள்தான். தெளிவான இலக்கு, திட்டமிடல், நேரம் மதிப்பு, தன்னம்பிக்கை, தொடர்ந்து முயற்சி, ஒழுக்கம், கற்றல், நேர்மறை சூழல், மன அழுத்த மேலாண்மை, இந்த அனைத்தையும் பின்பற்றினால் வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். வெற்றி என்பது ஒரு நாள் சம்பவமல்ல, அது ஒரு தினசரி பழக்கம். அந்த பழக்கத்தை உருவாக்கும் வல்லமை பெற்றால் நாமும் நிச்சயமாக வெற்றியாளர்களின் வரிசையில் நிற்கலாம்.